குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள டேராடூன் கனமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார் வணக்கம். உத்தரகாண்ட் மாநிலமானது ஏற்கனவே மேகவெடிப்பு இயற்கை சீற்றத்தால் வெகுவாக பாதிக்கப்பட்டு பலி எண்ணிக்கையும் பார்த்தது. தற்போதைய மழை நிலவரம் தொடர்பான சேத விவரங்கள் என்ன? என்னென்ன நடவடிக்கை அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது?
அதாவது டேராடூனில் நேற்று இரவு எட்டு மணியிலிருந்து இன்று காலை வரை பலத்த கனமழை பெய்திருக்கிறது. மேக வெடிப்பு ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாக கனமழை பெய்ததாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த டேராடூன் நகரம் முழுவதுமே வெள்ளத்தால் மூழ்கி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய தப்பகேஸ்வர் ஆலயம் முழுமையாக நீரில் மூழ்கி இருக்கிறது. மானசா ஆற்றில் வெள்ள நீர்மட்டம் கடுமையாக அதிகரித்திருக்கிறது. இது தவிர சகசிரதாரா ஆற்றிலும் நீர்மட்டம் மிக கடுமையாக அதிகரித்து பல இடிபாடுகள் முக்கியமான மார்க்கெட் பகுதிக்குள் அடித்து வரப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சாலைகள் பல இடங்களிலே துண்டிக்கப்பட்டிருப்பதோடு வீடுகள் மற்றும் கடை கடைகள் பலத்த சேதங்களை எதிர்கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றன. ஆஹ் இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் உத்தரகாண்ட் மாநிலத்தில் மேக வெடிப்பின் காரணமாக மிகப்பெரிய ஆஹ் இயற்கை சீற்றத்தால் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் மேக வெடிப்பின் காரணமாக கனமழை ஏற்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வெள்ள சேத நிலவரத்தை உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தற்போது ஆய்வு செய்து வருகிறார். மேலும் பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உத்தரகாண்ட் மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி அவர்களோடு தொலைபேசியில் பேசி உத்தரகாண்டில் தற்போது நிலவக்கூடிய சூழலை அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான உடனடி உதவிகளை உடனடியாக வழங்குமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தி இருப்பதோடு இந்த நேரத்தில் மத்திய அரசு இயன்ற அனைத்து உதவிகளையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் போர்க்கால அடிப்படையில் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை செயல்படுத்துமாறும் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோர் அறிவுறுத்தலை வழங்கியுள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.